ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே நாலு பேரும் கன்னியாகுமரி கல்யாணத்துக்கு போயிடுறாங்க. பாட்டி அனுப்பி வச்சிடுறாங்க. ராகவ், ஆகாஷ் எல்லாருமே சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. அபி மட்டும் கொஞ்சம் வருத்தத்தோட கோவத்தோட இருக்காங்க. யாராவது ஒருத்தர் முட்டிக்கிட்டு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டுக்கு கன்னியாகுமரிக்கு போயிடுறாங்க. கல்யாணம் தடபுடலாம் நடக்குது. அப்படியே ராகவ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரவேற்கிறாங்க. அவங்க கொஞ்சம் வந்து பண வசதி கம்மியானவங்களா, இவங்க ராகவ் தான் நிறையா உதவி பண்ணியிருக்காரு. ராகவ்கிட்ட ஊர் பூரா கம்பெனி ஃபேக்ட்ரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஊருக்குள்ள மட்டும் இருக்குது, அவங்களும் ஓரளவுக்கு வசதி தான் இருக்குது. ஆனாலும் நன்றி மறக்காமல் ராகவுக்கு அவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடையில் நின்று பா ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ம் சார், உங்களை பற்றி நாங்கள் நிறைய ஆர்டிக்கல் படிச்சிருக்கோம், வேற லெவல் சார், நீங்கள் அழகு சார் அப்படின்னு நிறைய பொண்ணுங்கள் வந்து ஆட்டோகிராஃப் கேட்குறாங்க ராகவ்கிட்ட. உடனே அபி பார்க்குறாங்க. ம் பாரு நிறையா பொண்ணுங்க அப்படியே வலிக்குதுங்க, சொல்ல வடியுதுங்க அப்படின்னு சொல்ல, பாரா டேய் அபியை பார்த்தியா அப்படின்னு ஆகாசை பார்த்து வம்பிழுக்கிறாங்க. விடுடா, நீ போயிட்டு அபிட்டா பேசு, அல்லைன்னா வருத்தமாயிரும், இப்போ தானே ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லா பொண்ணுங்களும் ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப்னு கெஞ்சுறாங்க. ஏதாவது குடிங்க குடிங்க அப்படின்னு கூல்ட்ரிங்க்ஸை வந்து கொடுக்கவும் அவருக்கு சந்தோஷம் தாங்கலை, வேணுக்குனே அப்படியே வம்பு பண்ணுறாரு அபிக்கிட்ட. அப்படியே முறைச்சிக்கிட்டு அங்கிட்டு போயிடுறாங்க. அபி அபி என்னம்மா கல்யாண வீட்டில் இந்த மாதிரி பாப்பரில் ஆனால் ஒரு மனுஷன்னா இந்த மாதிரி ஈ மொக்கிற மாதிரி மொக்கிறது சகஜம், இதுக்காலம் கோச்சுக்கலாமா என் செல்லம் அப்படிங்கிறாங்க. கையை எடுங்க, ரொம்ப தான் வந்து கொஞ்சிறீங்க அப்படின்ட்டு போகிறாங்க. அப்புறமா அவங்க ஃப்ரெண்டு வராங்க. என்ன ராகவ், என்ன சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு எங்களுக்குள்ள ஒரு ஊடல், அதுக்கப்புறம் கூடல் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி சரி வாங்க மேடையில் வந்து நில்லுவாங்கன்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அடுத்து கல்யாணம் முடியுது. கல்யாணம் முடியலை, அழகாக ராகவ் என்ன பண்ணுறாங்க, அபியை பார்க்குறாங்க. அபியை பார்த்துக்கிட்டு அவர் தாலியை கட்ட இவங்களும் அப்படியே தாலியை கட்டிடுவோமா அப்படின்னு கேட்க ம் அப்படின்னு முறைச்சிக்கிறாங்க. ஏண்டி அன்னைக்கு நம்ம கல்யாணம் பண்ணது விருப்பம் இல்லாமல் பண்ணோம், இப்போ விருப்பத்தோட இன்னொரு வாட்டி பண்ணிக்கோமா அப்படின்னு ஜாடியில் கேட்க, ஜாடியில் கேட்டாலும் இவங்களும் புரிஞ்சுக்கிட்டு கொன்னு விடுவேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பிக்கிறாங்க. சிரிக்கிறாருங்க, ரசிக்கிறாரு அபியை பார்த்து. அடுத்து பந்தியில் எல்லாரும் போய் உட்காடுறாங்க. ராகவ் வந்து தனியாவா சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. மக்களோட மக்களை உட்காந்து சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, ராகவ் வர்றதுக்குள்ள போய் முன்னாடி சாப்பிடணும் அப்படின்ட்டு வேக வேகமாக ஆளுகளோட ஆளுக போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வர்றாரு ராகவ். அப்பா பக்கி அதுக்குள்ளே சாப்பிட உட்காந்துருச்சு பாரு அப்படின்னு பார்க்குறாரா. பார்த்த கையோட ம் அவங்க உங்களுக்கு பசிச்சா சாப்பிடுவாங்க, உங்களுக்கு பசிக்காது, நீங்களாம் எங்களோட ஏழைகளோட ஏழையை வந்து உட்காருவீங்களா, நீங்களாம் ராயல்ல, ஏ யாரடி சொன்னா ஏழைன்ட்டு அப்படின்னு பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களா. பிரதர் சிஸ்டர் யாராவது ரெண்டு பக்கத்தில் இருக்கவங்க எந்திரிக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே பார்க்குறாங்களா. ஒரு பொண்ணு பொண்ணு என்ன பண்ணுது, ஆ வாங்க நீங்கள் வந்து உட்காந்துக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுது. கரெக்டாக நல்ல வேளை இலை போட்ட கையோட சாப்பாட்டில் பாதியோட எந்திரிக்க சொல்ல முடியாது இல்லையா அப்படின்னு ராகவ் போய் பக்கத்தில் உட்காடுறாங்க. ஐயோ வந்து உட்காந்துட்டாரா ம் அப்படின்னு இங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. ஏண்டி செல்லம் லட்டு பேபி ஏன் திரும்புற அப்படின்னு ராகவ் கேட்க, இங்கே பாருங்க என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்காதீங்க, அப்புறம் நான் பொல்லாதவளாயிருவேன் அப்படின்னு திரும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தட்டில் இருந்த லட்டு என்னென்ன இருக்கோ அந்த இலையில என்னென்ன இருந்துச்சோ அதில் இருக்கலாம் எடுத்து எடுத்து திங்கிறாரா. என்ன பண்ணுறாங்க, இங்கிட்டு திரும்பிக்கிட்டே பார்த்துக்கிட்டு அந்த லாஸ்ட்டில் பந்தியில் யார் உட்காந்துருக்காங்களோ அவங்கள பார்த்துக்கிட்டே அதை சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அந்த கையில் இருந்ததை தின்னு முடிக்கிறாங்க. அடுத்து இருக்கிறத பார்த்து எடுப்போம்னு எடுக்கிறாங்க.
பார்த்தா இலையில ஒன்று தேங்கானோம். அப்படியே திரும்பிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன் இலையில இருந்து நீங்கள் எடுத்தீங்கிறீங்க அப்படின்னு கேட்க, என்னம்மா உன் இலை என் இலைன்னு வித்தியாசம் இருக்கா என்ன, அதுதான் என் இலைக்கு இன்னும் வரவே இல்லை, உன் இலையில நான் எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. உங்களை அப்படின்னு சொல்லையில ராகவ் இலையில வந்து எல்லாம் வைக்கிறாங்க. இந்தாம்மா வச்சுக்கம்மா அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வைக்க, எங்களுக்கு ஒன்று நீங்கள் தர்மம் பண்ண வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க. அண்ணே இங்கே வாங்கண்ணே, இங்கே வாங்க, மிளகா பச்சி இருக்கா, ஐயோ பக்கி எங்கே வந்து என்னென்னமோ கேட்குது பாரு அப்படின்னு ராகவ் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, அதெல்லாம் இல்லைங்க வடை இருக்குது கொண்டாந்து வைக்கட்டா அப்படிங்கிறாங்க. ம் சரி போயிட்டு போகுது, இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, கொண்டாந்து வைங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃபுல் கட்டு கட்டுது, கப்பு சப்புன்னு அடிக்குது. ராகவ் பார்த்து, ஏய் மெதுவா தின்னு, மெதுவா, உன் இலையிலேருந்து யாரும் எடுக்க போகிறதில்ல, அதான் எடுத்துட்டீங்களே, சரி விடு இனிமேல் எடுக்க போகிறதில்ல, தண்ணி குடிச்சுக்கோ குடிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டு முடிகிறாங்க. செம்ம ஃபன்னாக போணுச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருது. ரிசப்ஷனுக்கு கொடைக்கானலுக்கு போகணும், எல்லாரும் வரணும் அப்படின்றாங்களா. அதுக்கப்புறம் கொடைக்கானலுக்கு ட்ராவலில் போகிறாங்க. இவங்க தனியாக கார்லேயே போயிட்டுருக்காங்க. பார்த்தா நான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையோட நான் பொண்ணோட நான் தனியாக போகிறேன் அப்படின்னு அபி போக கையை பிடிச்சி இழுக்கிறாரு. எங்கேடியே போகிற, மாமாவை விட்டுட்டு எங்கே போயிருக்க போகிற, வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆகாஷ் பார்க்குறாரு, என்னங்க அபி கொஞ்சம் ஜாலியாக இருங்களேன், பாட்டி எதுக்கு அனுப்பியிருக்கு, நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் தானே, அதெல்லாம் முடியாது, இவரை பற்றி எல்லாமே எனக்கு தான் தெரியும், நீங்கள் போங்க குட்டி பாஸ் அப்படிங்கிறாங்க. காரில் போயிட்டு இருக்காங்க. கொடைக்கானலுக்கும் போய் சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ராகவ் உருன்னே போகிறாரா. அப்போ பார்க்குறாங்க, ச்சே பாவம் ரொம்ப நம்ம அவரை நோக்கடிச்சிட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணலாம், ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு நினைக்கிறாங்க. அப்படியே திரும்பி பேச வர்றாங்க. டக்குன்னு ராகவ் இங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க அங்கே போகிறாங்க, ஃபோன் எடுத்து பேசிகிட்டே போயிடுறாரா. ஐயோ பாவமே இப்போ அவர்கிட்ட எப்படியாவது பேசணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப மேலெலாம் கசகசன்னு இருக்குது. அப்படியே கொடைக்கானலை பார்த்தோன்னா ஜில்லுன்னு சூப்பராக இருக்கா, இப்போ எப்படியாவது குளிக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீச்சல் குளம் நல்லா சூப்பராக இருக்குங்க. ரெசார்ட் பிடிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் ஆளாளுக்கு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்குங்க. அப்போ தான் பார்க்குறாங்களா, எல்லாம் நின்றுட்டு அங்கிட்டு அங்கிட்டு அவங்கவுங்க போக ராகவ் மட்டும் சோகம் பண்ணிக்கிறாங்க. அபி பக்கத்தில் போகிறாங்க. பார்த்தோன்னே என்ன அபி அப்படிங்கிறாரா. பரவாயில்லையே என்ன அபின்னு கேட்டுட்டாரே அப்படின்ட்டு, என்ன ராகவ் என்ன ராக்கி பாய் என்ன டென்ஷன் பார்ட்டி அப்படின்னு அடுக்கடுக்கா அடுக்கிட்டே போகிறாங்களா. ஹலோ ஒரு பேரை மட்டும் வச்சு கூப்பிடு அப்படிங்கிறாரு. சரிங்க ஜெயிலர் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஜெயிலரா, சரி பரவாயில்ல, நீ எது கூப்பிட்டாலும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்ட்டு திரும்பிக்கிறாரு. ஏன் எதுக்கு கோவம், மாமாவுக்கு என்ன கோவம் அப்படிங்கல. ஆ என்ன மாமாங்கிறா, எதுவும் போதி மரத்தில் உட்காந்துட்டாளா அப்படின்ட்டு என்ன அபி அப்படிங்கிறாரு. இல்லை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா அப்படிங்கிறாங்களா. வாவ் என்னது ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா, என்ன அபி சொல்கிற அப்படிங்கல. ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாமான்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அபி அப்படின்னு சொல்லி வேகமாக கட்டி பிடிக்கிறாரு. ஐயோ குளிக்கிறதுக்கு அப்புறமா அதுக்கு ஒன்று கால நேரம் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, பப்ளிக்கில் இருக்குது நீச்சல் குளம், வா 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ அதுக்குன்னு ட்ரெஸ்ஸு போட வேணாமா, வேணாம் அதெல்லாம் பார்த்து போட்டால் எல்லாரும் கண்ணு வச்சு போடுவாங்க, இப்படியே குதிப்போம் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஜம்ப் பண்ணிடுறாங்க. உழுக்க உளுந்து குதிச்ச கையோட அப்படியே கண்ணெல்லாம் தண்ணி உழுக்கல போகுது. அப்படியே முக்கி முக்கி எந்திரிக்கிறாங்க. அபிக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு டவுட்டு அபி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்களா. இல்லை நீ என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த, இங்கே கொடைக்கானல் வந்தோன்னே உன் மனசு என்ன கூல் ஆயிருச்சா அப்படிங்கிறாங்க. இல்லை பாவமாக இருந்துச்சு, உங்களை நான் ரொம்ப படுத்தி எடுத்துட்டனோ அப்படின்னு எனக்கா உனக்கா அப்படிங்கிறாரு. இல்லை எனக்கா ஒரு ஏழாம் அறிவு எட்டுச்சு, அதனால தான் போனா போயிட்டு போகுதுன்னு போனால் போயிட்டு போதுன்னு வந்து பேசியிருக்கலாம். ஆனால் இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி சேர்ந்து குளிக்கலாமான்னு கேட்டபாரு. ஐயோ அபி, நான் வானத்தில் பறக்கிறேன், ஐயோ உன்னை கட்டி பிடிச்ச முத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த ப இப்போ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கட்டி தானே பிடிச்சிட்டு இருக்கீங்க, ம் முத்தம் கொடுக்க முடியலையே அப்படிங்கிறாங்க.